எதை வச்சு பார்க்கணும்? அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளோட எஸ்ஐஆர் பணிகள் மிக சிறப்பாக அப்படின்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக சிறப்பாக நிறைவு பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நம்மளோட வாக்காளர்கள், மொத்த வாக்காளர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பதிமூன்று லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி நூத்தி பன்னிரெண்டு. இந்த எஸ்ஐஆர் பணிகள் நிறைவு பெற்ற பின் இருக்கும் வாக்காளர்கள் பன்னெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தைந்து. அதில் ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி ஐநூத்தி பதினொன்று, பெண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இதில் நம்மளுக்கு absent, permanently shifted, duplicate, death இந்த கேட்டகரியில் இது வரைக்கும் நம்ம டெலீட் பண்ணது ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு.
ஒரு லட்சத்தி
இதில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு.
ஏற்கனவே இருந்தவங்க இல்லாம போயிட்டாங்க.
ஆமாம். ஸோ இதில் நீக்கப்பட்டவர்கள், இந்த நீக்கப்பட்டவர்கள் கேட்டகரியில் ஆண்கள் அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, பெண்கள் எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பது, பிற பிற இனத்தவர் பதினோரு பேர். இத்தனை பேர் நீக்கப்பட்டிருக்காங்க இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இன்றைக்கு ரிலீஸ் பண்ணுறோம். சொல்லணும் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி இருபது போலிங் ஸ்டேஷன், புதிய போலிங் ஸ்டேஷன்ஸ் உருவாக்கப்பட்டிருக்குது. ஸோ முதல்ல நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தோரு போலிங் ஸ்டேஷன் இருந்தது. இப்போ அது இன்க்ரீஸ் ஆகி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு போலிங் ஸ்டேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் உங்களுக்கு உங்க லிஸ்ட்டை கொடுத்துரும். அந்த லிஸ்ட்ல எத்தனை பேர் இருந்தார்கள், இறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இறந்தவர்கள். ஆப்சென்ட் ஆர் கண்டுபிடிக்க முடியாதவர்கள் அப்படின்னா பதினெட்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு. பர்மனண்டா ஷிஃப்ட் ஆனவர்கள் அவர்கள் ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு. ஏற்கனவே பதிவு செய்தவர்கள் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பிற இன்ன பிற காரணங்கள்னு சொல்லி எண்பத்தி நாலு பேர் இருக்காங்க. ஸோ இதில் நீக்கப்பட்டவர்கள் மொத்தமாக ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. இதுதான் அதோட பிரேக்கப் கொடுத்துருக்கோம். இது ஒவ்வொரு தொகுதியாராவும் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன், எந்தெந்த தொகுதியில் எவ்வளோ நீக்கப்பட்டிருக்காங்கன்றது உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ இது இல்லாமல் இப்போ நம்மளுக்கு இன்றைய தினம் நைன்டீன் டுவெல் நம்ம வந்து ரோல் ரிலீஸ் பண்ணுறோம். இது வந்து எயிட்டீன்த் ஜான்வரி பதினெட்டாம் ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இந்த ஒரு மாத காலத்துக்கு வந்து கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ், அதாவது இதில் யார் வேணாலும் எங்களுக்கு வந்து இஷ்யூஸ் இருக்குது, எங்களோட பெயர் விடுபட்டு போயிருக்கு அப்படின்ற ஒரு கோரிக்கை இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த இஆர்ஓ ஆஃபீஸில் நீங்கள் அப்ஜெக்ஷன்ஸ் ஃபைல் பண்ணலாம். அது விசாரணை ஆரம்பிக்கிறது நம்மளோட இஆர்ஓ லெவல்லையும் ஆரம்பிப்பாங்க, ஏஇஆர்ஓ லெவலையும் இருப்பாங்க, தாசில்தார் லெவல்லையும் இருக்காங்க, ஏஆர்ஓஸ் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதற்கு நமக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. ஆறு இஆர்ஓஸ், ஐம்பத்தி ரெண்டு ஏஇஆர்ஓஸ், அடிஷ்னல் இஆர்ஓஸ் இருக்காங்க. இவங்க அனைவரும் இதை விசாரிப்பாங்க. விசாரணை செஞ்சு இதன் மேல் ஒரு ஒரு தீர்வு தீர்வை கொடுப்பாங்க. அது என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா இன்னைக்கு ஆரம்பிச்சு டென்த் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை நடைபெறும். நீங்கள் கிளைம்ஸ் அப்ஜெக்ஷன்ஸ் எயிட்டீன் ஜான்வரிக்கும் பண்ணலாம். பட் எயிட்டீன் ஜான்வரிக்கு நீங்கள் கொடுக்கலாம். இவங்க விசாரணை பண்ணி முடிச்சு ஆர்டர் போடுறது டென்த் பிப்ரவரிக்கும் நடக்கும், சரிங்களா? அண்ட் ஃபைனல் ரோல் உங்களுக்கு தெரியும், ஃபோர்டீன்த்து நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். ஃபோர்டீன் ஜான் பிப்ரவரி ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ இது உங்களோட தகவலுக்காக. உங்களோட பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையான்றது எங்கெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னா, இதோட வரை வாக்காளர் பட்டியல் நம்மளோட ரெஜிஸ்டர் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு ஒரு காப்பி கொடுத்துரும், ஒரு சாஃப்ட் காப்பி கொடுக்கும், ப்ளஸ் ஒரு ஹார்ட் காப்பி கொடுக்கும். இது இல்லாமல் பிஎல்ஓஸ் கிட்ட பார்ட் வைஸ் இருக்கும். அது இல்லாமல் இஆர்ஓ ஆஃபீஸில் இருக்கும். நம்மளோட வெப்சைட் மூலியமாக ஸோ நீங்கள் உங்களுக்கு அப்படி இல்லை போயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்கலாம். அதுக்கு அப்படின்னா ஃபார்ம் நீங்கள் திருத்தம் பண்ணிக்கலாம். சிக்ஸ் ஏன்றது வெளியில் இருக்கவங்களுக்கு கொடுக்குறது. இது இல்லாமல் வயது நிரம்பியவர்கள் அவர் ஃபார்ம் கொடுத்து அவங்களோட பெயரை சேர்த்துக் கொள்ளலாம். அது உங்களுக்கு தெரியும். இப்போ சிஏ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜான்வரியில் first April, first July and first October இந்த நாலு குவார்ட்டர்ஸை பிரித்து அப்போ யாரெல்லாம் வந்து எயிட்டீன் இயர்ஸ் இருக்காங்களோ அவங்க எல்லாமே இந்த ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்கலாம். அந்த ஃபார்ம் சிக்ஸ் மீது நடவடிக்கை எடுப்பார்கள். அந்த இஆர்ஓஸ் நடவடிக்கை ரோலில் சேர்த்துப்பாங்க. Thank you
கால
sir. அது கண்டினியூஸ் அப்டேஷன் நடந்துகிட்டே இருக்கும். புதிய வாக்காளர் கண்டினியூஸ் அப்டேஷன் நடந்துகிட்டே இருக்கும். நம்மளோடது ஃபைனல் பப்ளிகேஷன் வந்து ஃபோர்டீன் ஃபெப்ரவரி. ஸோ நீங்கள் டென் டூ வரைக்கும், சாரி எயிட்டீன் ஜான் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ம்
எந்த ஆண்டு பிறந்தவங்க அதுக்கப்புறம் ரொம்ப பேர்
என்ன போகிறீங்க? Sorry sir, final final publication of roll வந்து நம்மளுக்கு செவன்டீன்த் ஃபெப்ரவரி சார், பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு February seventeen two.
பிப்ரவரி ஜனவரி February
Yes,
அந்த பதினெட்டு வயசு.
roll release பண்ணிடலாமா?